Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So நம்ம India trip வந்து அப்படியே சூறாவளி சுற்றுப்பயணம் மாதிரி 30 நாள் எப்படி போச்சுனே தெரில. எல்லா ஊருக்குமே நம்ம எங்கெல்லாம் போகணும் அப்படின்ட்டு நான் நினச்சேனோ எல்லா இடத்துக்குமே வந்து அழகாக போயிட்டு இப்போ நம்ம பேக் டு யூஎஸ் திருப்பி வந்துட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம travel பண்ணி வந்தது கத்தார் ஏர்வேஸ் தான். என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ கத்தார் அப்படின்ட்டு இல்லை, ஈவன் எமிரேட்ஸ், நீங்கள் எந்த ஏர்வேஸில் travel பண்ணாலுமே மோஸ்ட்லி India லேருந்து நமக்கு வரும்போது இங்கே யூஎஸ்க்கு வந்து baggage அலவன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 23 kg, அதாவது 50 lbsக்கு வந்து 2 பீஸ் வந்து ஒரு பர்சனுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. Which means வந்து 46 kgs வந்து ஒரு பர்சனுக்கு வந்து நம்ம செக்இன்ல வந்து luggage வந்து கொண்டு வரலாம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ எங்கள் 3 பேர் ஃபேமிலிக்கு வந்து பார்த்தோம்னா 6 பேக்கேஜஸ் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பொட்டியை வந்து பிரிச்சிடலாம். அங்கே வந்து பேக் பண்ணும்போது அங்கங்கே சுற்றிட்டு எதில் எதை வச்சோன்னே எனக்கு மறந்தே போச்சு. இந்த சூட்கேஸில் வந்து பார்த்தோன்னா மோஸ்ட்லி எல்லாமே வந்து நியூ ட்ரெஸ்ஸஸ் தான் இங்கே எல்லாத்துக்குமே. முக்கியமாக நியூ ட்ரெஸ்ஸஸ்னால் எல்லாமே வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் வியர் சாரீஸ், அதுக்கப்புறம் சல்வார், குர்த்திஸ், அந்த மாதிரி இந்த வருஷத்துக்கு வந்து நம்ம பண்டிகைக்கெலாம் தேவைப்படுற எல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி India போகும்போது நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ இங்கே மோஸ்ட்லி வந்து நம்ம எப்போல்லாம் எத்னிக் வியர் போடுவோம்னா பண்டிகை சீசன் அப்போ ஷுவர் ஷார்ட்டாக நம்ம போட்டுருவோம். ஆத்விக்கு ப்ளஸ் என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி ஜீன் குர்தா வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கனால இந்த மாதிரி குர்தாஸ் வந்து நாங்கள் நிறையா வாங்கிட்டு வருவோம் India லேருந்து. அடுத்ததாக இது ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த சம்கி ஒர்க்லாம் பண்ண மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு வந்து ஒரு பார்ட்டி வியர் மாதிரி சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மதரின்லாலாம் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் கரெக்டாக ப்ளவுஸ்லாம் தைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னும் 2 சாரீஸும் இருக்குது, அது வேறு வேறு பெட்டியில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு சல்வார் செட்டு தான். ஸோ இது வந்து பார்த்தோன்னா பேண்ட்டோட வந்து வருது, ப்ளஸ் ஷால் எதுவுமே இல்லை, ஜஸ்ட் குர்தா அண்ட் பேண்ட் மாதிரி. இது வந்து நான் மேக்ஸில் தான் வாங்கினேன். அடுத்ததான் வந்து பார்த்தோன்னா எப்போ India போனாலும் இது மறக்காமல் வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ பூர்பான் பிஸ்கெட். ஸோ எனக்கு ஆத்விக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம இந்தியன் பிஸ்கெட்ஸ் வந்து அவ்வளோ பிடிக்கும். இங்கே எத்தனை குக்கீஸ் கிடைச்சாலும் வந்து நம்மளோட பூர்பான், அதுக்கப்புறம் மில்க் பிக்கி, விட்டா மேரி பிஸ்கெட்டு, ஸோ அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்பயுமே இது ஒரு 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்துருவோம். இது சொல்லணும்னா என்னோட சைல்ட்ஹுட்ல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான பிஸ்கெட் தான் இந்த ஜிம் ஜாம். பட் இன்னமும் வந்து அதே மாதிரி ஒரு பேக்கேஜிங், அதே பிஸ்கெட் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ எப்போ போனாலும் எகெயின் இதுவுமே வாங்காமல் வரமாட்டேன் நான். அடுத்ததான் இந்த ஜிப்லாக்ல இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து ஸ்பைஸ் வெரைட்டிஸ் தான். லைக் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்து ஒரு 100 கிராம்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாமே வந்து நமக்கு இங்கே இந்தியன் சூப்பர் மார்க்கெட்ஸ்ல கிடைக்கும் தான். பட் நம்ம எப்பயுமே India போனோம்னா ஸ்டாண்டர்டாக இதெல்லாம் வாங்கிட்டு வர விஷயங்கள். ஸ்பைசஸ் இந்த மாதிரி ட்ரைட் items லாம் ஓகே நம்ம கொண்டு வரலாம். ஸோ இதை தாண்டி வந்து எதெல்லாம் வந்து யூஎஸ்க்கு கொண்டே வரக்கூடாது அப்படின்னு பார்த்தோம், ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வந்து அரிசி தாங்க. எந்த வெரைட்டி ஆஃப் அரிசினாலும் அறவே வந்து கொண்டே வரக்கூடாது. நம்ம எப்படிதான் மறைச்சு மறைச்சு நீங்க கொண்டு வந்தீங்கனாலும் நம்ம இங்க இமிகிரேஷன்ல பார்த்தாங்க அப்படின்னா தூக்கி போட்டுருவாங்க.
அதை தாண்டி வந்து பார்த்தோம்னா மில்லட் வெரைட்டிஸ். ஸோ எந்த விதமான தானியங்கள் எதுவுமே வந்து கொண்டு வரக்கூடாது. பட் அதெல்லாமே அரைச்சி பவுடர் ஃபார்மேட்டாக நீங்கள் தாராளமாக எவ்வளோ நாளும் கொண்டு வரலாம். ஸோ எல்லாமே பேசிக்லி பவுடராக இருக்கணும், எதுவுமே வந்து சீட் வெரைட்டிஸ். ஸோ எதெல்லாம் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஊற வச்சோம்னா முளை கட்டும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே வந்து நம்ம பெட்டியில் இல்லாமல் இருக்கிறது நல்லது. இல்லைனா கண்டிப்பாக இமிக்ரேஷனில் வந்து நம்மள செக் பண்ணும்போது நம்ம மாட்டிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வெந்தயம்லாம் கொண்டு வரலாமான்னு நிறைய பேர் கேட்பாங்க. வெந்தயம் வந்து கொண்டு வரக்கூடாது, ஏன்னா எகெயின் அதுவும் வந்து ஒரு சீட் வெரைட்டியில் வர்றது தான். அதே மாதிரி எகெயின் கொண்டே வரக்கூடாதுன்ற ஒரு முக்கியமான கேட்டகரியில் இருக்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தோம்னா கசகசா, அது வந்து கொண்டே வரக்கூடாது. பட் அதெல்லாம் வந்து இந்த products எல்லாமே வந்து யூஎஸ்ல நம்ம எந்த ஸ்டேட்ல இருந்தாலுமே அங்கங்க இருக்க india சூப்பர் மார்க்கெட்ஸ்ல எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ அதனால நம்ம இங்கேயே வந்து இதெல்லாம் வாங்கிக்கலாம். அடுத்ததான் நம்ம ஆத்விக் அவனோட ஆன்லைன் கிளாஸ்க்கு டைம் ஆனனால அவனே வந்து இப்போ அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ என்ன கிளாஸ்னா இது வந்து மேத்தமேட்டிக்ஸ்க்கான ஒரு ஆன்லைன் கிளாஸ் தாங்க இது. யூஸ்வலாகவே வந்து மல்டிப்ளிகேஷன் வரும்போது பசங்க வந்து மெமரைஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் நமக்கு அது லாங் ரன்ல வந்து டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. அந்த ஒரு மெயின் ரீசனுக்காக தான் ஆத்விக்கை வந்து பான்சுவோட இந்த ஆன்லைன் கோர்ஸ்லேயே வந்து சேர்த்திருக்கோம்.
6 times 8 equals to 48. The 8 goes at the bottom and the 4 goes at the top.
Mm-hmm. Uh-huh. Very good.
இதை யாரு நடத்துறாங்க அப்படின்னா செலிபிரிட்டி மேத்தமேட்டிஷியனான மிஸ்டர் நீலகண்டா பானு அவர்கள் தான் நடத்துறாங்க. ஸோ அவரு உருவாக்குன கோர்சஸ் அண்ட் ட்ரைனிங் கொடுத்த டீச்சர்ஸ் தான் கம்ப்ளீட்டா பசங்களுக்கு சொல்லியும் கொடுக்குறாங்க. முக்கியமா இவங்களோட கரிக்குலம்ல பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து லாஜிக் அண்ட் ரீசனிங் மூலியமாவே ஃபவுண்டேஷன்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா கற்றுக் கொடுக்குறாங்க. லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ நீங்க வந்து ஒரு பிகினரா இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸ் கூட ஆஃபர் பண்றாங்க. நம்மளோட சேனலுக்கான எக்ஸ்க்ளூசிவ் லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கான எக்ஸ்ட்ரா 30% ஆஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பா பிடிச்சிருந்தா செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து நம்மளோட ஸ்வீட் வெரைட்டிஸ் தாங்க. குறிப்பாக வந்து ஸ்வீட்ஸ்லையுமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரை ஸ்வீட்ஸாக வாங்குவோம். ஏன்னா வந்து எதுவுமே லீக் ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக. இது வந்து ஆத்விக்கோட மோஸ்ட் ஃபேவரட்டான ஸ்வீட்டு. ஸோ ஆத்விக் எப்பயுமே குலாப் ஜாமுன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை தாண்டி வந்து அவனுக்கு பிடிக்கும்னா இந்த வந்து கேஷ்யூ ஸ்வீட் காஜு கட்லி தான் பிடிக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து நாங்கள் காஜு கட்லி sweets தான் நிறையா வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்கும் அது ஈஸியாக இருக்கும் ட்ரையாக இருக்கனால. ஸோ இப்போ வாங்கிட்டு வந்ததெல்லாம் வந்து ட்ரை லட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கேஷ்யூ sweets, பிஸ்தா sweets அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ A to Bல வந்து இது எல்லாமே கார வெரைட்டிஸ் தான். ஸோ இது வந்து பட்டர் முறுக்கு. ஸோ A to Bல என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களே வந்து இந்த மாதிரி ப்ரீ பேக் பண்ணி கடையில் வச்சிருப்பாங்க. நமக்கு செலக்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி வந்து எக்ஸ்பைரி டேட் எல்லாமே கூட போட்டிருப்பாங்க. ஸோ கொண்டு வந்து நம்ம தாராளமாக ஒரு மாதம் வந்து வச்சு சாப்பிட்லாம். ஸோ அதனாலே வந்து நாங்கள் வாங்குவோம். அது இந்த சின்ன சின்ன பேக்கெட் வந்து ஆக்சுவலி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்க வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே வந்து 100 100 கிராம்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
எஸ், 100 கிராம்ஸ் தான் இதெல்லாமே. காரா பூந்தி, பெப்பர் சேவ், மிக்சர் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. இந்த ஜிப்லாக் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆச்சியில் வந்து chicken 65 மசாலா, அதுக்கப்புறம் mutton மசாலா, கரம் மசாலா அந்த மாதிரி எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆச்சி மசாலா, அதுக்கப்புறம் சக்தி மசாலா எல்லாமே வந்து நமக்கு இங்கே யூஎஸ்ல இருக்க இந்தியா சூப்பர் மார்க்கெட்ஸில் கிடைக்கும். கிடைக்காதனால நான் கொண்டு வந்தேன் அப்படின்ட்டுலாம் இல்லை. பட் இப்போ நமக்கு இடம் இருக்கு இல்லையா? ஸோ போனதுக்கு வந்து நம்ம ஊர் மசாலாஸ் கொண்டு வந்தோம்னா இது கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வந்து 3 to 4 months வந்து எனக்கு நல்லாவே யூஸ் ஆகும். அடுத்தது இது வந்து பார்த்தோன்னா எல்லாமே நம்ம ஆத்விக்கோட டிஷர்ட்ஸ் தான். மோஸ்ட்லி ஆத்விக் வந்து ட்ரெஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எத்னிக் வியர் தான் நம்ம இந்தியாவில் எடுப்போம். மற்றபடி எல்லாமே இங்கத்தி வெதருக்கு அதுவும் சூட் ஆகுற மாதிரி இங்கே தான் உங்களுக்கு பெட்டராகவே கிடைக்கும். சொல்லணும் அப்படின்னா இந்தியா போகிறோன்னா வந்து டெக்ஸ்டைல் ஷாப்பிங் சைடு வந்து நமக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். ஏன்னா இங்கே அதுவும் பசங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப கம்மி கலர்ஸு, ஒரு ப்ளூ, பிளாக், ஒயிட் அதை மட்டுமே வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. லைக் டிஷர்ட்டு, ஜீனு, பேண்ட் எதில் போனீங்கனாலும் அந்த 4 கலரே சுற்றி சுற்றி வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்தியாவிலேருந்து வாங்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக அப்படி வாங்கிட்டு வரலாம்.
இங்கே அந்த ஒயிட் ஓப்பன் பண்ணு. ஒயிட்டு எம்பையர் ஸ்டேட்ஸா?
ஒயிட் ஒயிட் ஏன் ஒயிட் டிஷர்ட்ல என்ன? ஆமாம் ஆமாம், ஆதிக் தான் செலக்ட் பண்ணா இது. நீ இதுக்கே சொன்னா எப்படி? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இது பாருங்க, கலிஃபோர்னியா அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இந்தியாவிலேருந்து போயிட்டு நாங்கள் யூஎஸ்ல இருக்க விஷயங்களை வாங்கிட்டு வந்திருக்கோம். ஃபன்னியாக தான் இருக்கு. அடுத்ததா இது வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி ஐட்டம் தாங்க. இது வந்து வேற எதுவும் இல்லை, டீ தூள் தான். அது வந்து ஸ்பெஷலைஸ்டு டீ தூள், சிலோன் டீ இது. ஸோ சிலோன் டீ வந்து எங்கே வாங்கினது அப்படின்னா நம்ம சிலோன்கே போய் தான் வாங்கினோம். கொழும்பு airport இல் வாங்கினது இது. இன்ஃபேக்ட் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு குட்டி வெக்கேஷனுக்காக நம்ம போகும்போது டிரான்சிட் வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் இறங்கியிருந்தோம். ஸோ அப்போ airport இல் வந்து டியூட்டி ஃப்ரீல வாங்கினோம். இது எல்லாமே பியூர் சிலோன் டீன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதோட இது பார்த்தோன்னா உவா, நுவாரா, இலியா, திம்புலா, கண்டி அப்படின்ட்டு I think இதெல்லாமே வந்து ஒவ்வொரு பிளேசஸ் இன் ஸ்ரீலங்கா. ஸோ அதோட ஸ்பெஷாலிட்டி டீ தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக இது எல்லாமே வந்து நம்மளோட ஜுவல்லரி items தான். ஸோ எப்போ இந்தியா போனாலும் இந்த மாதிரி நிறையா வாங்கிட்டு வருவேன் நான். நெக்ஸ்ட் பண்டிகை, அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனு, இங்கே நம்ம எங்கேயாவது அட்டன் பண்ணோம், அதெல்லாம் வந்து நம்ம போட்டுட்டு போகலாம். ஸோ இது வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து மேல் வீட்டில் இருக்காங்க, அவங்க வந்து கிஃப்ட் பண்ணது இந்த வளையல். ஸோ அதுவுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக இந்த பெட்டியில் வந்து பார்த்தோன்னா நம்ம கொஞ்சம் ட்ரெஸ் items இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எக்கச்சக்கமான ஆர்கானிக் ஸ்டப்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இது என்னது, ஹெல்த் மிக்ஸ், ஹார்ஸ் கிராம் கஞ்சி மிக்ஸ். கொல்லில் வந்து நம்ம கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம். நம்ம யூஸ்வலாக கஞ்சி செய்கிற மாதிரியே செஞ்சுட்டு உள்ளே வந்து நம்ம சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம மார்னிங் டைமில் வந்து சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்கு. சிறுதானிய தோசா மிக்ஸ், உங்களுக்கு எல்லா விதமான சிறுதானியங்களையும் சேர்ந்த மாதிரியே வந்து இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸு. ஜஸ்ட் வந்து தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தோசை ஊற்றுனா, லாஸ்ட் டைமே ட்ரை பண்ணி பார்த்தேன், எல்லாமே வந்து நல்லா இருக்கு அப்படின்றனால தான் இந்த தடவை நிறையா வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுவுமே வந்து சிறுதானியத்தில் பண்ண பாஸ்தா அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் வாங்கியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும். அடுத்ததா இது வந்து பார்த்தோம்னா நம்ம பண்ண வெல்லம் வந்து எப்பயுமே வந்து கட்டியாக வாங்கிட்டு வருவோம். ஸோ இது எப்படின்னா வந்து பவுடராகவே இருக்கு. ஸோ that நம்ம பாலில் இல்லை நம்ம ஏதாவது ஸ்வீட் பண்ணுனாலும் போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து கோகனட் சுகர் அப்படின்ட்டு. ஸோ நார்மலாக நம்ம இப்போல்லாம் வந்து எல்லாருமே ஒயிட் சுகரை விட்டாச்சு, ப்ரௌன் சுகர் தான் வந்து மில்க்கு, காஃபி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். ஸோ கோகனட் சுகரும் வந்து நல்லது அப்படின்னு சொன்னாங்க. என்ன இது வரைக்கும் நான் இது முன்னாடி ட்ரை பண்ணதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நாட்டு சர்க்கரை தான். பட் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இதில் வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு சுக்கு, நெய், ஏலக்காய் எல்லாமே இருக்கனால நம்ம டேரெக்டாக இதை மட்டுமே மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ ஸ்வீட்டுக்கெலாம் நம்ம ஏலக்காய்லாம் தட்டி போடுவோம் பார்த்தீங்களா, அது தேவையே இல்லை. இது போட்டாலே வந்து ரொம்ப அழகாக வந்து பாயசமாக இருக்கட்டும், சக்கரை பொங்கல் இது எல்லாமே, அப்புறம் பூர்ண கொழுக்கட்டெல்லாம் பண்ணுறதுக்கு உள்ள நம்ம செய்வோம் இல்லையா, ஸோ அதுக்கெல்லாம் இதை டேரெக்டாக போட்டிங்கனாலே போதும். பனக்கல்கண்டு, பாம் கேண்டி அப்படின்ட்டு. ஸோ ஜென்ரலாக வந்து நம்ம பால்லெல்லாம் போட்டு பாதாம் பால் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இதை போட்டு நம்ம குடிப்போம், அதனால வாங்கிட்டு வந்தது. இது வந்து சுக்குமல்லி காஃபி. ஆப்வியஸ் எல்லாருமே வந்து இது ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வர்றது தான். ஏன்னா நமக்கு சளி, ஜலதோஷம் அந்த மாதிரி ஃபீவர் டைமில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். தோசா மிக்ஸ் தான் இது. ஸோ இதில் வந்து வந்து ரெண்டு சிறுதானியத்தை வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி இந்த தோசா மிக்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. வரகரிசி, அதுக்கப்புறம் ராகி, இந்த ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ண மாதிரி வந்து இருக்கிற தோசா மிக்ஸ் தான். ஸோ ஜஸ்ட் ஒரு பிளெயின் வாட்டர் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தோசா வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து பண்ணிடலாம். குதிரவாளி அதுக்கப்புறம் கம்பு. ஸோ குதிரவாளி, கம்பு இந்த ரெண்டு சிறுதானியத்தை யூஸ் பண்ண தோசா இன்ஸ்டன்ட் மிக்ஸ் பவுடர் தான் இது. ஸோ பேசிக்லி இந்த பனை வெல்லம், பனக்கல்கண்டு, அதுக்கப்புறம் இந்த சிறுதானியம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமுமே நான் வந்து எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பீங்க. எல்லாமே வந்து காதி ஸ்டோரில் தான் வாங்கினேன். Chennai யில் டி நகரில் இருக்க காதி ஸ்டோரில் தான் வாங்கினேன். அதே மாதிரி முக்கியமான விஷயம் வந்து இந்த சிறுதானியங்கள் எல்லாமே வந்து அரைச்சி பவுடரான ஒரு ஃபார்மேட்டில் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நீங்கள் ஆக்சுவல் சிறுதானியமாக வந்து நீங்கள் யூஎஸ்க்கு கொண்டு வரக்கூடாது, அது வந்து not allowed. அதனால நான் மென்ஷன் பண்ணுறேன்.
இது பொட்டிக்குள்ள ஒரு பொட்டி ரொம்ப சேஃபாக பேக் பண்ணி வச்சிருக்க. என்ன இருக்கு அப்படி?
ஆமா, இதுதான் வந்து இருக்கறதுலயே ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் சேஃபா பேக் பண்ணியிருக்கேன். எனக்கு ஆத்விக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச வடக வெரைட்டிஸ் தான். ஸோ ஜென்ரலாக வடகம் வந்து நம்ம பெட்டிக்குள்ளார பேக் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அங்கேருந்து இங்கே இவ்வளோ தூரம் வரல, அடிச்சு பிடிச்சி வந்து துணிக்கு மத்தியில் நம்ம எப்படி தான் சுற்றி வச்சாலும் நொறுங்கிரும். ஸோ அதுக்காக தான் இந்த பொட்டி பேக்கேஜிங்கு. பார்க்கதான் ஏதோ பந்தாவா ஏதோ பெரிய விஷயம் கொண்டு வந்த மாதிரி இருக்கு. ஆக்சுவலி எல்லாமே வடகம் தான். இப்போ பாருங்க வந்து ஒண்ணு கூட அழகா உடையாம வந்திருக்கு பாருங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் என்னன்னா, இது வந்து வெங்காய வடகம், அதுக்கப்புறம் பேட் சிப்ஸ், அந்த பேட் மாதிரியே இருக்கும் பாத்தியா, இது வந்து ஆத்விக் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓம பொடி வடகம். ஸோ அந்த ஓம் பொடி மாதிரி இருக்கிறனால இந்த வடகம் பேர் வந்து ஓம் பொடி வடகம். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தோன்னா கிரீன் சில்லி வடகம், பச்சை மிளகாய் வடகம். ஸோ இது டேஸ்ட் வந்து நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பாடுக்கெலாம் தொட்டுக்கலாம். இந்த வெரைட்டி வந்து பார்த்தோன்னா கார்லிக் வடகம், பூண்டு வடகம் இது. ஸோ வடகத்தில் வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ எகெயின் ஒரு ஆனியன் வடகம் வருது. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வடகம் தாங்க இது. ஸோ இந்த வடகம்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் வந்து உடையாம நொறுங்காம வந்திருக்கு. ஸோ அதுக்கு தான் இந்த பாக்ஸ் வச்சு பேக் பண்ணி எடுத்துட்டு வந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா எல்லாமே வந்து நிறைய சேமியா வெரைட்டிஸ் தாங்க வருது.
சேமியா என்ன உனக்கு பிடிச்ச ஃபுட்டா என்ன இத்தனை வாங்கியிருக்க?
சேமியா வந்து பிடிச்ச food நான் வாங்கல, இது வந்து அம்மா வந்து வாங்கி வச்சாங்க. ஸோ ஆக்சுவலி வந்து இது எதுவுமே வந்து நார்மல் சேமியா இல்லை, எல்லாமே வந்து ஒன்று ஒன்று ஒரு வெரைட்டி தான். நான் சொல்கிறேன் பாருங்க, பேர் சொல்ல இங்க இது நான் சொன்ன வாட்டி சொன்னா புரியும்.
இங்கே கிடைக்காதா என்ன சூப்பர் மார்க்கெட்டில்?
லைக் இது வந்து பாத்தீங்கன்னா சாமை, அதாவது அந்த சிறுதானியத்துல இருக்க சாமை வெரைட்டில செஞ்ச சேமியா தான் இது. நம்ம எப்பயும் போல நம்ம செய்யற மெத்தட்ல வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் அம்மா சொல்லி விட்டு அமிச்சாங்க. நெக்ஸ்ட் வந்து திணையில வந்து செஞ்ச சேமியா. ஸோ பேசிக்லி இந்த மாதிரி சிறுதானியம், அதாவது மில்லட்ஸ்ல கிடைக்கிற வெரைட்டிஸ் வந்து இங்க கம்மியாக தான் கிடைக்கும். இங்க நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க இந்தியா சூப்பர் மார்க்கெட்ல இந்த மாதிரிலாம் நான் பெருசா பார்த்ததில்லை. ஸோ அதனால வந்து இந்தியா போனனால இந்த மாதிரி நிறைய எடுத்துட்டு வந்திருக்கோம். அடுத்ததா இது வந்து பார்த்தோம்னா குதிரவாளியில செஞ்ச எகெயின் சேமியா. இது வந்து நவதானிய சேமியா, எல்லா தானியங்களும் சேர்த்து செஞ்ச மாதிரி. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தோம்னா ஃபிங்கர் மில்லட், அதாவது ராகி சேமியா தான் இது. இது வந்து திணையில செஞ்ச சேமியா. திணையில மோஸ்ட்லி வந்து நம்ம பொங்கல்லாம் செய்வோம் இல்லையா, ஸோ அதுலயே வந்து சேமியா வெரைட்டி வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே ஒவ்வொரு நாள் ஒரு டிஃபனுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா இந்த பெட்டியை பிரிச்சிடலாம். ஸோ இதுல வந்து நம்மளோட துணிமணிலாம் இருக்கு. ஊர்ல இருந்து எங்க சித்தி கொடுத்து விட்ட புளி தான் இது. ஸோ எப்படின்னா புளி வந்து நான் எப்பயுமே இந்தியாவிலேருந்து வரும்போது எடுத்துட்டு வருவேன். நம்ம ஊர் புளி அந்த புளிப்பு தான் வந்து நல்லா இருக்கும். இங்க கிடைக்கும், இங்க இந்தியா சூப்பர் மார்க்கெட்ல புளி எல்லாமே நமக்கு கிடைக்கும். பட் இது சாப்பிட்டு பழகுனதுனால நான் மோஸ்ட்லி அங்கேருந்து கொண்டு வரதான் யூஸ் பண்ணுவேன். இங்க லோக்கல்ல யூஎஸ்ல எதுவுமே வாங்கினதில்லை இது வரைக்கும். அடுத்ததா எகெயின் இந்த பொட்டிக்குள்ளாரையும் நமக்கு ஒரு பொட்டி இருக்கு. ஸோ இந்த பொட்டியில என்ன இருக்கு கெஸ் பண்றீங்களா?
என்ன இதுவா வடகமா?
வடகம்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த பொட்டியில வந்து பார்த்தோம்னா
இல்லை பொரியா? பொரிக்கா இவ்வளோ பாதுகாப்பு?
பொறிக்கு பாதுகாப்பு இல்லை, பொரியே ஒரு பாதுகாப்பா கொடுத்து இந்த பொட்டியை எடுத்துட்டு வந்திருக்கேன். அவ்வளோ பாதுகாப்பான ஒரு விஷயம் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஆக்சுவலி வெள்ளை பொரி தான். இது வந்து ஆத்விக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நமக்கெல்லாம் கூட மசாலா போட்டு கடலை அதெல்லாம் போட்டா பிடிக்கும். ஆத்விக்கு வந்து வெறும் வெள்ளை பொரி ரொம்ப ரொம்ப சாப்பிடுவான். ஸோ அவனுக்காக இந்த பேக்கெட்டு. பட் இந்த பொரி பேக்கெட்டை வந்து இங்க ஒரு என்ன சொல்றது பாதுகாப்பு கவசமா வச்சு இந்த பாக்ஸை வந்து பேக் பண்ணி
இப்போ பொரி போனால் பரவாயில்ல.
அது பாதுகாப்பு கவசமா வச்சு இந்த பாக்ஸ்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ அப்படி என்ன எடுத்துட்டு வந்திருக்கோம்னு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ துணி வருது வருது வருது, 10 மீட்டர் துணி வருது. அவ்வளோ துணி வந்து சுத்தி வச்சிருக்கோம், ஷாக் அப்சார்பரா இருக்கணும் அப்படின்ட்டு. எஸ், டொன்டடாய் மண்பானை.
வாவ், நல்லா இருக்கே, பிளாக் கலரு.
ஸோ கருஞ்சட்டி இது மண்பானை. நம்ம இது வரைக்கும் வந்து யூஎஸ்ல மண்பானை வந்து சமைச்சதே இல்லை. ஸோ இது வந்து எங்க சித்தி தான் வாங்கி கொடுத்து விட்டாங்க. அதனால வந்து இனிமேல் வந்து கோயிங் ஃபார்வர்ட் நம்மளோட குக்கிங் வீடியோஸ்லலாம் இதை நீங்க பார்க்கலாம். ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம குழம்பெல்லாம் பண்ற மாதிரி ஒரு சட்டி தான் இது. நல்லா ஸ்ட்ராங்கா ஆக்சுவலி கஞ்செல்லாம் போட்டு பழக்கி கொடுத்துருக்காங்க எனக்கு. அடுத்ததா இதுவும் வந்து ஒரு சட்டி தான். இதுலயும் துணி தான் வருது. அவ்வளோ மீட்டர் துணி சுத்தி வச்சிருக்கோம் நம்ம.
நிஜமாவே சுற்றி வச்சிருக்கோம். பானை எங்க போச்சு?
இந்த பானை செலவோட நீ துணிக்கு தான் செலவு பண்ணிருவ போல இருக்கு.
நான் பண்ணல, இது சித்தியே வந்து எல்லாமே சுத்தி அமைச்சிருந்தாங்க. ஆமா. ஸோ நெக்ஸ்ட் இதான் பானை. இது வந்து நான் வந்து கேட்டிருந்தேன், எனக்கு ரொம்ப பெரிய சைஸ்லாம் வேணாம் அப்படிங்கிறனால ரொம்ப வந்து ஒரு ரொம்ப குட்டியும் இல்லை ரொம்ப பெருசும் இல்லை, ஒரு மாதிரி மீடியமாக நம்ம ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்க மாதிரி ஒரு சைஸில் வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்ம சேஃபாகவும் எடுத்துகிட்டு வரணும். ஆசைப்பட்டோம்னா நல்லா பெருசு பெருசுலாம் வந்து நல்லா இருக்குது. பட் எந்த அளவுக்கு நம்ம பொட்டியில் வந்து சேஃபாக எடுத்துகிட்டு வரோமோன்னு தெரியாது. ஸோ இந்த பானைலாம் வந்து பார்த்தோன்னா நம்ம வாங்கினது வந்து சித்தி வாங்கின இடம் வந்து சேலம் தான். ஸோ அவங்க இருக்க இடத்துலயே வந்து பார்த்து வாங்கி வின்சென்ட்ல வாங்கினேன்னு தான் சொன்னாங்க. ஸோ அங்கேருந்து chennai வந்து இப்போ ஃபைனலாக நம்ம யூஎஸ்க்கு வந்து சேர்ந்துருச்சு. அடுத்ததாக இந்த கவரில் இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம நிறைய வெக்கேஷன்லாம் போனோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து நிறைய சொவீனியர்ஸ் வாங்கிட்டு வந்தோம். ஸோ நம்ம மலேசியா போனோம் இல்லையா? ஸோ அதனால மலேசியாவை வந்து எல்லா மெயினாக அந்த சிட்டி டூரில் வந்த எல்லா ஸ்பாட்ஸும் இருக்கிற மாதிரி இது வந்து ஒரு அந்த ஃப்ரிட்ஜில் ஒட்டுற மேக்னெட் தான் இது. வேல் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், கோல்டன் வேலு. நம்ம பூஜை அந்த அறையில வைக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம முருகர் கோயிலில் பட்டு கேவ்ஸ் போனோம் இல்லையா மலேசியால, அங்கே வாங்கினது இது. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தோன்னா ஜென்டிங் ஹைலாண்ட்ஸ் போயிருந்தோம். ஸோ அங்கே மேலே வந்து கேபிள் காரில் போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு சைனீஸ் டெம்பிள் இருக்கும். ஸோ அதை சிம்பிளைஸ் பண்ணுற மாதிரி இந்த கோல்டன் டவர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபார்ச்சூன் பாட் மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே கோல்டு காயின்ஸ் வந்து ரொம்ப வலியிற மாதிரி இருக்கு. ஸோ இது பேசிக்காக வந்து எப்படி நம்ம ஊர்லலாம் வந்து குபேரசாமி வைப்போம் இல்லையா, ஜஸ்ட் ஃபார் ப்ராஸ்பேரிட்டி. ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக சைனீஸ் டெம்பிளில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. அதனால ஓகே நம்ம வீட்லயும் ஏதாவது ப்ராஸ்பரிட்டி வரட்டும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அடுத்த பெட்டி பார்த்துடலாங்க. இந்த பேக் ஃபுல்லாக இருக்கிறது வந்து நம்மளோட ஹோம்மேட் மசாலாஸ் எல்லாமே வந்து என்னோட மாமியார் வந்து அரைச்சி கொடுத்து விட்டுருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் நான் நெக்ஸ்ட் 1 இயர் வந்து நம்ம சமையல் எல்லாமே யூஸ் பண்ணுறது. தனி மிளகாய் பொடி, ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்து இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், இது வந்து பார்த்தோன்னா சாம்பார் பொடி, இது வந்து தனியா பொடி, மஞ்சள் பொடி, ரசப்பொடி, இது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் கைப்பட ஹோம்மேடாக வறுத்து அரைச்சி எல்லாமே கொடுக்கறனால தாராளமாக ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் கூட நமக்கு இங்கே வரும், கெட்டும் போகாது. இது வந்து பார்த்தோன்னா இட்லி பொடி. அதுக்கப்புறம் இது வந்து பச்சையாக இருக்குது பாருங்களேன். ஸோ இது வந்து இட்லி பொடி தான், நம்ம இட்லி மிளகா பொடி மாதிரி தான், நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். சரி, என்னன்னா வந்து கருவேப்பிலையில வந்து நிறையா சேர்த்தி பண்ணியிருக்காங்க. கருவேப்பிலையில செஞ்ச இட்லி பொடி தான் இது. இது தோசை மேலெல்லாம் வந்து ஆனியன் தோசை அதெல்லாம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா வந்து பிளெயின் கருவேப்பிலையை வந்து ட்ரையாக காய வச்சு அதை ரோஸ்ட் பண்ணி அரைச்ச பவுடர் தான் இது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஏதோ ஹெர்பல் ப்ராடக்ட் மாதிரி இருக்கும். இது பேசிக்லி எதுக்கு கொண்டு வரோம்னா, இங்கே வந்து நமக்கு கருவேப்பிலை வந்து இங்கே seattle வெதரில் பெருசாக வளராது, செடியும் வளராது. நமக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறது தான், பட் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். அதனால வந்து பார்த்தோம்னா நம்மளோட குழம்பு, ரசம் அந்த மாதிரி எதுக்குனாலுமே வந்து இந்த பிளெயின் கருவேப்பிலை பொடி வந்து ஒரு சப்ஸ்டியூட்டாக போட்டுக்கலாம். இது வந்து கருப்பு கவுனி அரிசியில செஞ்ச அவல் தான். இதுவும் காதி ப்ராடக்ட் தான், பட் இந்த பெட்டியில மாட்டிக்கிச்சு. இது நம்ம நார்மலாக போகா செய்கிற மாதிரியே நம்ம தாளிச்சு சாப்பிட்லாம். அடுத்ததாக இது வந்து பார்த்தோன்னா ரொம்ப நாள் என்னோட ஆசை வந்து நிறைவேறிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து ரொம்ப லேட்டஸ்ட்டாக எல்லாருமே வந்து தட்டு இட்லி தட்டு இட்லி அப்படின்ட்டு வந்து சாப்பிட்றாங்க. அதுவும் இப்போ நம்ம பெங்களூர் வேற போனோம், அங்கே வந்து தட்டு இட்லிலாம் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. சரி நம்ம வந்து எங்கள் வீட்டில் நம்மளும் வந்து தட்டு இட்லி செய்யலாமே அப்படின்ட்டு இந்த ஸ்டாண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இனிமேல் தான் வந்து இது ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்ததாக இது ஒரு பாத்திரம் வந்து வாங்கினேன். ஸோ போன இடத்துல சரவணா ஸ்டோர்ஸில் டி நகரில் தாங்க வாங்கினேன். இது வந்து காப்பர் கோட்டிங்லாம் கொடுத்து பார்க்கவே வந்து நல்லா ரிச்சாக சூப்பராக இருந்துச்சு. தூதுவளை லீஃப் ரைஸ் பவுடர். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சாதத்தில் அது என்னது பருப்பு பொடி அதெல்லாம் போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு டைப் தான். பட் தூதுவளை இலையில வந்து பண்ணியிருக்காங்க, அதில் பண்ண ரைஸ் பவுடர். இது வந்து நெக்ஸ்ட் வெந்தய லீஃப்ல செஞ்ச ரைஸ் பவுடர். எல்லாமே வந்து நம்ம இதெல்லாம் மெயினாக என்னன்னா வந்து ஒரு வாரம் நம்ம சமைக்க மாட்டோம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ரைஸ் வச்சுட்டு டக்குன்னு போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் பவுடர்ஸ் இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ட்ரை ஜிஞ்சர் பவுடர், சுக்கு பொடி தான் இது. இதுவும் வந்து கார்லிக் பொடி. அடுத்தது இது வந்து கார்லிக் காரம் பொடி. ஸோ இது எங்கே வாங்கியிருக்கோம்னா இது வந்து A to B தான், கார்லிக் காரம் பொடி. இது ஜென்ரலாக நம்ம இட்லி மிளகா பொடி மாதிரி யூஸ் பண்ணுறது தான். அடுத்ததாக இந்த கவரில் இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் பூஜா ஸ்டப்ஸ் தான் இது. ஸோ எப்போ india போனாலும் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வருஷத்துக்கு தேவையான விபூதி, குங்குமம், மஞ்சள் கயிறு, திரி, விளக்கு திரி, ஸோ அந்த மாதிரி எல்லா வந்து பூஜா items வாங்கிட்டு வந்துடுவோம். எல்லா ஸ்டஃப்பும் உள்ளே காலி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்க்கலாம் நீங்கள் பாத்திரம். ஸோ நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்குது. அடியில் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளாட் இண்டக்ஷன் பேஸ் தான். ஸோ நல்லா இருக்குது. அடுத்ததா இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு நியூ ஃபைண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த தடவை india போகும்போது இது புதுசாக நமக்கு வந்து தெரிய வந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு தான் வாங்கிட்டு வந்தாச்சு. இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், ஏன்னா பேக்கிங் வந்து பலமாக இருக்குது. Sun dried amla, salted sun dried amla இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு natural mouth freshener and good for digestion அப்படின்ட்டு. ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா sun dried amla plus salt, lemon juice இது மட்டுமே போட்டு செஞ்சுருக்காங்க. இது இப்போ ஃபஸ்ட்டு சப்பும்போது நமக்கு ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வாய்க்கு ஆக்சுவலி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம எங்கேயாவது ஹெவியாக சாப்பிட்டோம் அப்படின்னாலும் ஓவராக தண்ணி தாகம்லாம் அடிக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் இது சாப்பிட்டோம்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது எங்கே மேனுஃபேக்சர் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஆரோவில் அந்த ஆசிரமம் பாண்டிச்சேரியில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கேருந்து வர ப்ராடக்ட் தான் இது, வேற எங்கேயுமே இது கிடைக்காது. ஸோ அங்கே வந்து I think நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸ் கூட போட்டுக்கலாம். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சித்திக்கிட்ட இருந்ததை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள் இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா. அவ்வளோதாங்க, நம்ம கொண்டு வந்த எல்லா products உமே இப்போ வந்து உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.